வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். நெருங்கும் ஜனாதிபதி தேர்தல் வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தனியார் துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் மாற்றம், வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு ஆலோசனை வழங்க தயார் இந்திய தரப்பின் எதிரொலி. கோரிக்கையை நிராகரித்த BCCI இனி இங்கு வரவே கூடாது, குமுறும் ஆப்கானிஸ்தான். இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாவிடின் அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தல் நடைபெறும் நாள் வரை வாக்காளர்களுக்கு அந்த வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை தபால் திணைக்களம் 10 மில்லியனுக்கும் அதிகமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகித்துள்ளதாகவும் ராஜித ரணசிங்க கூறியுள்ளார். எஞ்சியுள்ள உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை அடுத்த சில தினங்களில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் எதிர்வரும் 14ஆம் திகதிக்குள் வாக்குச்சீட்டு விநியோகத்தை நிறைவு செய்ய தபால் திணைக்களம் எதிர்பார்த்துள்ளதாகவும் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை 80% உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தனியார் துறை ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை 21,000 ரூபாவாக மாற்றும் சட்ட மூலத்தில் சபாநாயகர் மஹிந்த யப்பா அபேவர்தன நேற்றைய தினம் கையொப்பமிட்டுள்ளார். இதன்படி தொழிலாளர்களின் எதிர்கால வைப்பு நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி மற்றும் பணிக்கொடைக்கான கொடுப்பனவுகளை வைப்பிலிடும் போது இது குறைந்தபட்ச சம்பளமாக கருதப்பட வேண்டும் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இவ்வருடம் செப்டம்பர் மாதம் முதல் தனியார் துறை முதலாளிகள் தங்கள் தொழிலாளர்களுக்கு தேசிய குறைந்தபட்ச சம்பளமாக 17,500 ரூபாவையும் 2005ஆம் ஆண்டின் 36 மற்றும் 2016ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க வரவு செலவு திட்ட நிவாரண சட்டங்களின் மூலம் வழங்கப்பட்ட 3,500 ரூபாவுக்கு மேலதிகமாக 21,000 ரூபாய் குறைந்தபட்ச சம்பளத்தையும் வழங்குவார்கள்.
புதிய குறைந்தபட்ச சம்பளமானது தொழிலாளர்களின் எதிர்கால வைப்பு நிதி, ஊழியர் அறக்கட்டளை மற்றும் பணிக்கொடைக்கான கொடுப்பனவுகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். 2016ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேசிய குறைந்தபட்ச ஊதிய சட்டம் அனைத்து தனியார் துறை தொழிலாளர்களுக்கும் தேசிய குறைந்தபட்ச சம்பளத்தை ஜனவரி 1, 2016 முதல் நடைமுறைப்படுத்தியது. இச்சட்டம் ஆரம்பத்தில் மாத சம்பளம் பெறும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் 10,000 ரூபாவாகும். நாளாந்த தொழிலாளர்களுக்கு 400 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டின் திருத்த சட்டத்தின் மூலம் குறைந்தபட்ச மாத சம்பளம் 12,500 ரூபாவாகவும் நாளாந்த சம்பளம் 500 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டது. இது அதே ஆண்டு ஆகஸ்ட் முதல் நடைமுறைக்கு வந்தது. நாட்டில் அண்மை காலமாக நிலவும் பொருளாதார நெருக்கடி மற்றும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பினால் தனியார் துறையின் சம்பளம் 2021ஆம் ஆண்டிலிருந்து அதிகரிக்கப்படவில்லை. எனவே தேசிய குறைந்தபட்ச சம்பளத்தை 12,500 ரூபாயிலிருந்து 17,500 ரூபாயில் உயர்த்துவதற்கான சட்டத்தை திருத்த வரைவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மற்றும் நாளாந்த குறைந்தபட்ச சம்பளத்தை 500 ரூபாயிலிருந்து 700 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. உரிய நடவடிக்கைகளை பின்பற்றிய பின்னர் இத்திருத்தம் செப்டம்பர் 3, 2024 அன்று நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட நிலையில் மஹிந்த யப்பா அபேவர்தனத்திடமிருந்து இம்மாதம் முதல் இது நடைமுறைப்படுத்தவுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா உக்ரைன் இடையே 2 ஆண்டுகள் மேலாக போர் நடைபெற்று வரும் நிலையில் போர் முடிவுக்கு ஆலோசனை வழங்க தயார் என மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நடந்த வெளியுறவு அலுவலகத்தின் தூதரர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரஷ்யா உக்ரைன் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வரும் நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தை இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயற்பட முடியும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்யா உக்ரைன் பயணத்திற்கு பிறகு புடின் இந்த கருத்தை தெரிவித்துள்ளதுடன் இதே கருத்தை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் கூறியுள்ளார். இரு நாடு தலைவருடனும் இந்தியாவிற்கும் பிரதமர் மோடிக்கும் நல் உறவு இருக்கும் நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியாவின் முன்முயற்சியை உலகமே எதிர்பார்க்கிறது. மோதல் போர்க்களத்தில் தீர்க்கப்படும் என நினைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். பேச்சுவார்த்தை நடக்கும் போது ரஷ்யா மற்றும் உக்ரைன் அந்த பேச்சுவார்த்தையில் இருக்க வேண்டும். போர்க்களத்தில் இருந்து நீங்கள் ஒரு தீர்வை பெறப்போகிறீர்கள் என நாங்கள் நினைக்கவில்லை. நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நாங்கள் எப்போதும் அதை வழங்க தயாராக இருக்கிறோம் என ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மத்திய செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.